ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் அனிருத்தோட இசையில் சன் பிக்சரோட பிரம்மாண்ட தயாரிப்பில் உருவாகிட்டு வர படம் தான் கூலி படம். அண்ட் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இன்னும் ரெண்டு வாரம் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. அண்ட் இந்த படத்தோட டீசர் அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆல் ஏற்கனவே நடித்த தங்கமகன் படத்துல இருந்த வா வா பக்கம் வா சாங்கை இந்த கூலி படத்தோட டீசர் அனௌன்ஸ்மெண்ட்ல யூஸ் பண்ணியிருந்தாங்க. அனிருத் அவர்கள் அதை தரமா யூஸ் பண்ணியிருந்தாரு. அண்டு அதுக்காக இளையராஜா அவர்கள் என்கிட்ட பர்மிஷன் வாங்காம நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க, ஒரு என்ஓசி கூட என்கிட்ட கேட்கல, அதனால நான் காப்பிரைட் இஷ்யூ அப்படின்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் போட்டாரு. ஒன்னு எனக்கு நஷ்ட ஈடு வேணும், அப்படி இல்லைன்னா இந்த படத்துல இருந்து அந்த பாட்டை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. ஆனா அனிருத் சைட்ல இருந்தும் சன் பிக்சர் சைட்ல இருந்து எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. பட் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா என்ஓசி எல்லாம் வாங்கி தான் நாங்க யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதுல இருந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அண்ட் இளையராஜா அவர்களுக்கும் இடையே ஒரு பிரச்சனை போயிட்டு தான் இருந்தது அப்படின்னு நிறைய சினிமா ட்ராக்கர் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இந்த இஷ்யூ தான் போயிட்டு இருக்குன்னு பார்த்தா அண்ட் மலையாளத்துல ரிலீஸ் ஆன மஞ்சுமேல் பாய்ஸ் கிளைமேக்ஸ்ல யூஸ் பண்ண சாங்குக்கு கூட இளையராஜா அவர்கள் காப்பிரைட் இஷ்யூ கொடுத்தாரு. இப்படி இருக்க இந்த நிலையில இன்னைக்கு சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கான போட்டோ ஒன்று போயிட்டு இருக்கு. அதுல ரஜினிகாந்த் அவர்களும் இளையராஜா அவர்களும் எடுத்த ஒரு போட்டோ தான். அண்ட் இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை தான் போயிட்டு இருந்தது, என்ன திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிருக்காங்க அப்படின்னு இந்த போட்டோஸை செம்மையா ஷேர் பண்ணிட்டு வராங்க ஃபேன்ஸ் எல்லாம். அண்ட் இளையராஜா அவர்கள் இப்ப புதுசா இசையமைக்கிற ஒரு படத்தோட ப்ரொடியூசர் கூட தான் இந்த போட்டோ எடுத்திருக்காங்க. சரி okay friends, Ilayaraja and Rajinikanth இப்போ ரீசெண்டா மீட் பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.